ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி கண்மணி அன்புடன் அப்படிங்கிற தொல்லை என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். கண்மணி அன்புடன் அப்படிங்கிற தொல்லை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலாக்கும் அன்புக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். வெண்ணிலா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெண்ணிலாவை அன்பு வந்து காதலிச்சார் கல்யாணத்துக்கு முன்னாடி. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் கண்மணி தான் வந்து ரொம்ப நல்லவன், அவன் நல்ல சமையல் பண்ணுறா, நல்ல குணம் அப்படின்னு எல்லாமே வந்து புரிஞ்சு கண்மணி வந்து புரிஞ்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் கண்மணிகிட்ட இன்னும் அவர் காதலை வந்து சொல்லலை. இந்த நேரத்தில் வெண்ணிலாவும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வீட்டில் வந்து இப்போ உட்காந்துக்கிட்டாங்க. வெண்ணிலாவும் தங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தங்க வச்சுட்டாங்க. கண்மணி வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்போ வெண்ணிலா வந்து எப்படியாவது கண்மணி அன்பும் நம்ம பிரித்து இப்போ அவளை டைவர்ஸ் வாங்க வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அன்புவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறாங்க. ஆனால் இந்த விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு வந்து கண்டுபிடிச்சிரா, எப்படியாவது அதை முறியெடுக்கணும்னு நினைக்கிறான். நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே அன்பு இங்கே கண்மணி சேர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய ரூமுக்கு கூப்பிட்டு போனார். உடனே வந்து பார்த்திங்கன்னா ஐயோ தலைவலி தாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகமாடி அன்பு வந்து தன்னுடைய ரூமுக்கு வந்து அவர் கூட்டிகிட்டு வந்துட்டார். இப்படி தினம் தினம் ஒரு போராட்டம் வந்து நடக்குது. இன்றைக்கி என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து பார்த்திங்கன்னா புடவை வந்து கட்டிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி புடவை கட்டினோடனே நீ கட்டின புடவை தான் நல்லா இருக்குது, கண்மணி உடுத்துகிற புடவை நல்லாவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த மருமகளும் பொண்ணு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு கோவமாயி அவங்க அம்மா வந்துடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க மனுஷன், நீ மட்டும் புடவை உடுத்தினா நல்லா இருக்கா, அப்படி தலானிக்கு உரப்பட்ட மாதிரி இருக்குது, என் மருமக கண்மணி அந்த அளவு போட்டிருக்கா, வாய்க்கு வந்த பதிலாம் வந்து பேசாதே சொல்லி மருமகளையும் அம்மாயும் பயங்கரமாக அதை திட்டிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா என்ன எல்லாத்தையும் கேட்டுட்டு வாயை மூடிட்டு இருக்க, உன் ஃப்ரெண்டை பற்றி தானே தப்பு தப்பாக பேசுகிறாங்க, கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வெண்ணிலா என்ன சொல்ல தெரியாமல், இல்லை இப்போ கூட நான் அவளுக்கு கண்மணி வந்து புடவை வாங்கி கொடுத்துருக்கேன், டிகிரி வாங்குறதுக்கு அவள் வந்து விடுத்துட்டு வரப்போறா பாருங்கிறா. அந்த சமயம் வேற ஒரு புடவை வந்து விடுத்துட்டு வர்றாரு. இதை பார்த்தோன்னே வெண்ணிலாவுக்கு சாக்காயிடுச்சு. நான் உனக்கு புது புடவை எடுத்து கொடுத்தேன், அதைத்தானே விடுத்துன்னு சொன்னேன், நீயே விடுத்தலை அப்படி சொல்கிறாங்க. இல்லை என் வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு புடவை வாங்கி கொடுத்து இதை விடுத்துன்னு சொன்னார், அதனால தான் நான் விடுத்த வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை பார்த்துட்டு வெண்ணிலாவுக்கு வந்து முகம் வந்து ஒரு மாதிரி போச்சு. ஏன்னா தன்னோட பேச்சை கேட்டு தான் கண்மணி நடப்பா அப்படின்னு கனவு கண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு வந்து திகைச்சு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாங்க, இப்போ வந்து அன்பு தான் ஜெயிக்க போகிறாரா, இல்லை வந்து கண்மணியை பிரித்து கூட்டிகிட்டு வந்து போகணும்னு நினைச்சு வெண்ணிலா வந்து அன்பு கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா, இல்லை அன்பு வந்து வெண்ணிலாவை பிரித்து வந்து தங்கூட வந்து வச்சுக்க போகிறாரா அப்படின்ட்டு தினம் தரும் ஒரு போராட்டம் நடக்குது. இந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் மதியம் 2 மணிக்கு போடுறாங்க. ரொம்ப சூப்பராக வந்து போய்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற டெய்லியே ஒரு த்ரில்லாக வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பாக கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.